எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இப்ப நீங்க பார்க்க போற விஷயம் நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன். இந்த எமது காலம்ங்கிற துணைப்பொருளுக்கு கீழான ஒரு எக்ஸிபிஷனை பத்தி நீங்க பார்க்க போறீங்க. இதுல 4 ஜோன் இருக்கு. ஒரு ஒரு ஜோனுக்கு நீங்க என்ட்ரி ஆகும் போதும் ஒரு ஒரு ஆன்சர், ஒரு கேள்வியோட தான் நீங்க உள்ள போவீங்க. சோ ஒரு ஒரு நீங்க நிக்கிற ஒரு ஒரு இடத்துக்குமே ஒரு ஒரு வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. இது நாலுமே வெவ்வேறு சந்தர்ப்பத்தோட இருக்கிற மாதிரியான விஷயங்களை தான் நீங்க பாப்பீங்க. நீங்க வந்து போகும்போது உங்களுக்கு டூர் கைட் புக் பண்ண கொடுப்பாங்க. அதுல வந்து இதுல என்ன சாராம்சங்கள் இருக்குங்கிறத சில சில விஷயங்கள் விரும்பிக்குவீங்க. இதுல நீங்க ஆரம்பத்துல இருந்து கடைசி மட்டும் போகும்போது இல்ல நீங்க உள்வாங்க பண்ணுங்கிறதுக்காக நிறைய செயற்பாடுகள் இருக்கு. கடைசியில நீங்க உங்களுக்கு எல்லாம் களைச்சு போயிட்டு டயர்டா வந்துருச்சுன்னு சொன்னா அங்க கீழே உட்காந்து தூங்குறதுக்கு நாற்காலியும் இருக்குது. நாற்காலினா அந்த குஷன் மாதிரி ஒன்று இருக்கு. அதுல நீங்க என்ன செய்யலாம், செஸ் விளையாடலாம், டாம் விளையாடலாம். அந்த களைச்சு போட்ட போர்டெல்லாம் இருக்கு, அதையும் பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கலாம். சரியா? கண்ணாடி இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். அப்புறம் நான் உங்களுக்கு சொன்னேன் முதல்ல உணவு பத்தின ஒரு உணவுகளை பத்தி இருக்கும் அப்படின்ட்டு. நேத்தெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, நேத்துல இருந்து நான் எக்ஸிபிஷன் தொடங்கின நாள்ல இருந்து அது கண்காட்சிக்கு வச்சிருக்க உணவு தானே. அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டா, கண்காட்சிக்கு வரக்கூடிய இந்த பிள்ளைங்க எல்லாம் எடுத்து சாப்பிட்டு போயிடுவானுங்க. சாப்பிட்டு போயிட்டா அடுத்து ஈவினிங் வரவங்களுக்கு காட்டுறதுக்கு என்ன இருக்காது, அந்த எக்ஸிபிஷன் பொருள் இருக்காது. நீங்க சாப்பிடலாம், ஆனா அந்த பொருள்களுக்கு என்ன நடக்கக்கூடாது, சேதம் நடக்கக்கூடாது. என்னடா அந்த அக்கா சாப்பிட சொல்றாங்க, சேதம் நடக்கக்கூடாதுன்னா சாப்பாடுக்கு நான் சொல்லல, அந்த முத்திரைகளா இருக்கட்டும். ஏன்னா உலகத்திலே மிகவும் நீளமான முத்திரை கண்டுபிடிக்கப்பட்டது நம்ம நாட்டுல. கண்டி எசல பெரேரா பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யானை எல்லாம் வரும், அந்த நெருப்பெல்லாம் கொண்டு போவாங்க. அதை மையமா வைத்து 500 ரூபாய் பெறுமதியான ஒரு முத்திரை வெளியிட்டிருக்காங்க. அதுதான் உலகத்திலே பெருமதியான ஒரு முத்திரை. ஆனா அது இலங்கை அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க, இதை நம்ம கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு. ஆனா அவங்க வந்து அது அப்ரூவ் பண்ணாம இருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. அந்த முத்திரை செக்ஷன் கிட்ட இருக்க அங்கிள் சொன்னாரு, சரியா? அந்த விஷயங்களை நீங்க பார்க்கலாம். ஆனா நீங்க கேட்கலாம், அக்கா இப்ப நாங்க அந்த 500 ரூபாய்க்கு இருக்கிற முத்திரையை காசு கொடுத்து வாங்கிட்டு போலாமா, இல்ல போஸ்ட் ஆபீஸ்ல இருக்குமா அப்படின்னு நீங்க பார்க்கலாம். போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யலாது, சாதாரண லெட்டர் அனுப்புறதுக்கு அந்த 500 ரூபாய் ஸ்டாம்ப வாங்க இயலாது. அதோட முக்கியமான ஸ்டாம்ப் தானே, அத நம்ம கேட்ட உடனே கொடுப்பாங்களாங்கிறதும் டவுட். அதே ஸ்டாம்பை போய் தேடுறது கொஞ்சம் கஷ்டம் தானே. சோ அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பாப்பீங்க. ஒரு ஒரு ஜோன்லயும் முக்கியமான சில விஷயங்கள் இருக்கு. நல்லா நின்னு பாத்தீங்க, ஓகேவா? ஏன்னா உங்களை ஏன் இங்க உட்கார வச்சிருக்கோன்னு கேட்டா, வெளியே அனுப்பிட்டு உள்ள வந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா, நான் நினைச்சேன் முடிஞ்ச நாளதான் வர சொன்னாங்க அப்படின்ட்டு. நிறைய ஸ்கூல் வந்து உள்ளுக்கு இருக்காங்க. நீங்க போயிட்டு உள்ளுக்கு நெருக்கமாகனீங்கன்னா உங்களுக்கு எதையுமே ஒழுங்கா பார்க்கவோ வாசிக்கவோ கிடைக்காது. பென்சில் நோட் புக் யாராவது கொண்டு வந்திருக்கீங்களா? யாருமே ஒண்ணும் இல்லையா?
சொல்லலையா? சார், இந்த தம்பி தாங்க. இத கொஞ்சம் பிடிப்பேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி எது இருக்குன்னு பேனா இருந்தா அதுல நமக்கு தெரிஞ்ச விஷயங்களுக்கு மேலதிகமா சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இதை நீங்க தானே வச்சிருக்க போறீங்க. அப்ப இப்ப பாப்போம். இப்ப எமது நகரம், நான் சொன்னேன் எமது நகரத்தை பத்தி, அத பத்தி யாராவது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்கன்னா அதை நகரத்துக்கு பக்கத்துல மார்க் பண்ணிக்க. நீங்க கொப்பி கொண்டு வர்றதானே, அதனால அந்த மாதிரி எந்தெந்த இந்த தலைப்புகளுக்கு கீழே தான் நீங்க பார்க்க போற எக்ஸிபிஷன் இருக்கும். மேலதிகமான விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதை இங்க கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா?